அண்ணன் காளியப்பன் அவர்களும் பழனிசாமி அண்ணன் அவர்களும் ராஜ அண்ணன் அவர்களும் எம்ஜிஆர் என்ற புண்ணியன் அவர்களையும் அனைவரையும் இந்த போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பிரதர் பிரதர் டீ வாங்க, நானா காசு தரேன். யாரோ ஒரு பையனை அனுப்பிச்சு விடுங்க. நான் காலையில வந்து கேட்குறேன், எனக்கு வாங்கி விட மாட்டேங்கிறீங்க. நூறு தரம் சொல்லியாச்சு. யாராவது பையனை அனுப்பிச்சு விடுங்க, காசு நான் கொடுக்குறேன், வாங்கிட்டு வந்து மட்டும் கொடுக்க சொல்லுங்க.
வெள்ளாங்கம்பட்டி தமிழ்ச்செல்வன் எங்க பார்க்க? தமிழ்ச்செல்வன் கஸ்தூரி
யாரு இதுதான் கனெக்ட் பண்ணிக்காது, ஒர்க் ஆக மாட்டேங்குது. ம் அப்புறம் கழட்டி தரேன். எதுக்கு ஃபோன் பேசுகிற? அதெல்லாம் பேசாத, பேசாம இரு. கேமரா ஏதாவது பிளேயர் பக்கம் வைடா. வெறும் கிரவுண்டே தான்டா வச்சிருக்கிற. கபடி பிளேயருங்கிற கேமரா எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. நீ செல்லில் பார்க்கும்போது வெறும் கிரவுண்டே பார்த்துருந்தா டென்ஷன் ஆக மாட்டியா? நீ செல்லில் இப்படி பார்த்துட்டு இருக்கிற வெறும் கிரவுண்டே தெரியுது. நீ என்ன பண்ணுவ?
கௌதமன் விளாக்குளம் கௌதமன்
லைவ் பண்ணுற திட்டுவியா திட்ட மாட்டியா? திட்ட மாட்டேன். வெறும் கிரவுண்டே பார்த்துட்டு இருப்ப.
சோரன்
கொஞ்சம் பிரைட் வை, பிரைட் வை. கேமராவை திருப்பிக்கிட்டே வைக்கணும். சரி போதும் விடு.
இவ்வளோ சீல்டு கப்பெல்லாம் வச்சுருக்காங்க, ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே இருக்குது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ஃபன் டெடி ஈவன் மகிழ்வித்து மகிழ சேலம் அவர்களை எங்களது விழாக்களின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Third raid.
ஆ ஆ புரியல. எடுத்துட்டு போனா வண்டிக்கு தான் பணம் சொல்றதுக்கு வந்தேன்.
Raider safe two point. இரண்டையும் சமப்புள்ளி இரண்டு இரண்டு.
வண்டி எடுத்துட்டு போனா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் அவன் செல்லுக்கு தானே கூப்பிடுறான். ஆ சரி சரி, எடுத்துட்டு போகிறது எடுத்துட்டு போன்னு
என்ன நெக்ஸ்ட் மேட்ச் சொல்லிட்டாங்களா?
ஆ சரி. ஆ ஆ.
சொல்லியும் செய்ய மாட்டேங்கிறாங்க பாரு. சொல்லாமல் கழட்டிட்டு வரணும். என்னய்யா நீங்கள்லாம் KABADDI பிளேயர் போங்கய்யா. உட்காந்தே வேலை பார்க்குறோன்னா மாதிரி இருக்கும். டீ குடிச்சாதான் அது ஸ்க்ரீனை பார்த்துட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பா.
கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு நாள் மேட்ச் மூணு நாள் நடத்திருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் என்ன சொல்ல நண்பா, கண்டிப்பாக சொன்னதுலேயே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். பரம ரகசியமாக வச்சுருக்காங்க, சொல்லுவாங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு.
நல்லா க்ளோஸாக போகணும். இன்னும் போ, இன்னும் போ, முகம் தெரியணும்ப்பா. இன்னும் போ. ஆ, அப்படி காமிக்கணும்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
அதான் யாருன்னு தெரியும். எல்லா பிளேயரும் தெரியணும், நாலு பேரும் தெரியணும். ஆ, அப்படி தெரியணும். ஆ, ரைட்.
இந்த போட்டியை தொடர்ந்து சாமி அகாடமியை தாளையூர் அதனை எதிர்த்த ஸ்ரீகுமரன் ஆழ்ச்சம்பலம் இரு அணியினரும் தங்களது அணியினரை தயார் செய்து கொள்ளுங்கள். இதனையும் தொடர்ந்து சாமி அகாடமி ஏ தாளையூர் அதனை எதிர்த்த ஸ்ரீகுமரன் ஆழ்ச்சம்பலம் இரு அணியினரும் தங்களது அணியினரை தயார் செய்து கொள்ளுங்கள்.
மாற்றிக்கலாம், மாற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டில் கரெக்டாக பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே நம்மளால் வந்து மாற்ற சொன்ன அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். திரு செல்வமா, திருக்குமரனா? ஆ, நான் இப்போ நான் போட்டிருந்தேன், உள்ளே வந்து குழப்பிட்டேன். அப்படி நான் புதுக்கோட்டைன்னு போட்டிருந்தேன். திருக்குமரன் புதுக்கைன்னு போட்டிருந்தேன். வந்து மாற்றுங்க, நான் அப்படியே மாற்றும் போது கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சரி, கட் பண்ணிக்கலாம். மேட்ச் முடிஞ்சது கடைசியாக தான் பண்ண வந்தானே. நெக்ஸ்ட் மேட்ச் வந்து Thirukumaran versus Sami sports academy. Next match.
நான்கு மூணு.
என்ன பின்னு, என்ன பின்னு? சி டைப்பு இங்கே இல்லை. ஆ, இல்லை இல்லை இல்லை. சார்ஜர் இருக்குது, இது கேபிள் மட்டும் இல்லை. அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. உங்கள்கிட்ட கேபிள் இருந்தால் கொண்டு வாங்க, போட்டுக்கலாம். அது நார்மல் தான், மைக்ரோ யூஎஸ்பி.
தம்பி டெடி தொடாத விளையாடுங்க, அது தொடாதீங்க, பக்கத்துல விளையாட தள்ளாதீங்க, இஷ்டப்பட விளையாடுங்க. ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் மூன்று, சிவன் பிரதர்ஸ் Kundathumedu நான்கு. ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் நான்கு, சிவன் பிரதர்ஸ் Kundathumedu நான்கு.
Time out Sivan brothers Kundathumedu.
தற்பொழுது சிவன் பிரதர்ஸ் Kundathumedu நாலு, ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் நாலு. இரண்டு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் எடுத்த ஆட்டம் தொடரும். எங்களுக்காக சிறப்பான ஒரு சிறந்த முறையில் பட்டடி ஈவன் மயில் விட்டு மயில் சேலம் அவர்கள் சிறப்பான முறையில் ஈவன் ஈவன் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் அனைவரும் இந்த போட்டியினை கண்டுகளித்து இந்த ஃபண்டட் ஈவெண்ட் காட்சியினை கண்டுகளித்து செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Third
நாலு ஐந்து ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐந்து, சிவன் பிரதர்ஸ் Kundathumedu நாலு. இதற்கு அடுத்தபடியாக சாமி அகாடமி ஏ தாளையூர் ஸ்ரீகுமாரன் ஆலச்சம்பாளையம் வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
super tackle.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் வேண்டும். சாமி அகாடமி ஏ தாளையூர் ஸ்ரீகுமாரன் ஆலச்சம்பாளையம் இரண்டு வீரர்களும் இந்த போட்டி முடிந்த உடனே ஆடுகளம் போக வேண்டும்.
குவார்ட்டருக்கு இன்னும் ஒரு நாலு மேட்ச் இருக்கு.
Sports club Kumarapalayam எட்டு, சிவன் பிரதர்ஸ் Kundathumedu ஆறு. Raider safe.
One point. Namakkal மாவட்டத்தின் தலைசிறந்த அணியான ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் அணியினருக்கும் சேலம் மாவட்டத்தின் தலைசிறந்த அணியான Kundathumedu சேர்ந்த செவன் புரோஸ் இரு அணிகளும் தற்போது ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். தற்போது நடைபெற்று முடிந்த முற்பகுதி ஆட்டத்தில் Kundathumedu அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும். பத்து ஏழு மூன்று புள்ளி முன்னிலையில் ஸ்போர்ட்ஸ் கிளப் குமாரபாளையம்.
கேபிள் வேற இன்னொன்று வேணும்னா இருக்கும், ஆனால் தேடணும். சரி சார், சிம் அது யூஸ் இல்லை, சும்மா தான் இருக்குது. இந்த மேட்ச் முடிஞ்சு செக் பண்ணலான்னு பார்த்தேன் இன்னொரு தரம். அது எங்கே?
எங்க வாட்டர் பாயிண்ட் நாங்கள் மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறோம். Kundathumedu குமரப்பாளையம். ஆ ஏ ஆடையூருக்கு பக்கமா. ஆ எங்க எந்த ராஜா டீ கடைக்கா? இல்லை, அவன் வரமாட்டான், அவன் குடிக்கிறது இல்லையா. உடம்பு சரியில்லாதது. ஆறு
காலையில் கேட்ட டீயை ஒரு மணிக்கு கொண்டு வர்றாங்க, சோறு திங்க போகிற நேரத்துக்கு. தண்ணி எங்கே இங்கே வைங்க. டீ இருக்கா இல்லையா? தீர்ந்துருச்சு. வரமாட்டேங்குது.
ஆ
சூடு இருக்கா?
ஏடா டேய் டேய் வா.
டீ சாப்பிடு. சாப்பிட போகிற நேரத்துக்கு கரெக்டாக டீ வந்துருச்சு.
டேய் வாடா. டேய்.
ஆ வாஷ் அவுட் போட்டாச்சா? மூணு பாயிண்டா? போதும் எங்கள் ரெண்டு பேரும் டீக்கு தான் இவ்வளோ நேரம் வரையாட்டம். தண்ணி பாட்டில் இங்கேயே வச்சுருங்க. ஓகே. ஆ அப்படியே.
Sports club Kumarapalayam பதினாறு, செவன் ப்ரோஸ் Kundathumedu ஏழு, ஏழு பதினாறு.
ஏண்டா டீ குடிக்கலையா? ஆரியா போச்சு. டீ குடிக்கவே இல்லையா? என்னடா உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
Last five minutes.
Sports club Kumarapalayam பதினெட்டு, சிவன் பிரதர்ஸ் Kundathumedu எட்டு.
பத்தொன்பது எட்டு.
ஸ்கோர் பத்தொன்பது எட்டு. Third right, do or die. கடைசி நான்கு நிமிடம். Time out Kumarapalayam.
பிரபாகரண்ணா பிரபாகரண்ணா சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறீங்க? டைம் கொடுத்துரு, பிரேக் விட்டா அப்புறம் எப்படி அப்புறம் சாப்பிட்றது? அப்புறம் பசிக்கும்ல.
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
இல்லை டீம் வர்ற காம நேரம் ஆனால் பேசாமல் உட்காந்து வெயிட் பண்ணுறோம். ஏ டீயை குடிச்சிட்டு உடனே சின்ன தண்ணியை குடிக்கார.
தற்போது இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் இதற்கு அடுத்த சுற்று ஆடுகளம் போக வேண்டிய சாமி அகாடமி ஏ தாளையூர் வெர்சஸ் ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பலம் இரு அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள எங்களுக்கு யூடியூப் நேரடி ஒளிபரப்பிற்காக தலா ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிய திரு ஏ செல்வராஜ் டிஎன்இஎஃப் டிஎன்இபி ஆலாமரத்துக்கார அவர்களை எங்களது தமிழன் கபடி குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
பன்னெண்டு
திரு ஏ செல்வராஜ் டிஎன்இபி ஆலாமரத்துக்கார அவர்களை விழாமணி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.